வணக்கம் மக்களே. நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாகவும், தமிழ்நாட்டில் மும்மொழி திணிப்பு தொடர்பாகவும், தமிழ்நாட்டின் உரிமையை நிலைநாட்ட அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அனைவரும் வாருங்கள். உங்கள் கௌரவத்தை விட்டு கொடுத்து நாளை நடக்கும் அனைத்து கட்சி எதிர்கூட்டத்தில் கலந்து கொள்ளுன்னு நமது முதல்வர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதாவதுங்க, இந்த அனைத்து கட்சி கூட்டம் இது எதுக்கு, இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் போராடிக்கிருக்காங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், பழைய ஓய்வு திட்டம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கே போராடிக்கிருக்காங்க. ராமேஸ்வரத்தில் அந்த காரைக்கால், அதே மாதிரி நம்ம மயிலாடுதுறை, இந்த மாதிரி ராமேஸ்வரம் அந்த பகுதியில் இருந்து மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து கடத்திட்டு போகிறதும், அப்புறம் வந்து அவங்களுடைய இப்போ விசைப்படகுகளை வந்து பறிமுதல் செஞ்சுட்டு அவங்கள வந்து சிறையில் அடைக்கிறது, அதுக்கு வந்து அபராதம் விதிக்கிறது, இது வந்து இலங்கை கடற்படையினர் செஞ்சுக்கிருக்காங்க. இதை வந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. இதை எதிர்த்து அங்கே ராமேஸ்வரத்தில் தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் அங்கே போராடிக்கிருக்காங்க, உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, பல போராட்டத்தில் அங்கே நடத்திக்கிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களுக்கு வந்து முழு நேரமாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் போராடிக்கிருக்காங்க. இப்போ இன்றைக்கி வந்து அரசு மருத்துவர்கள் இன்றைக்கி வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, போராட போகிறோம் அப்படின்னு சொல்லி முதல்ல மெயில் அனுப்புறது, அதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப் மூலம் அனுப்புறது, போராட்டம் நடத்துறது, தர்ணா நடத்துறது, அதுக்கப்புறம் வந்து சென்னையை நோக்கி நடைபயணம் அப்படின்னு சொல்லி பல கட்ட போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அடுத்து போக போக பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து அரசு பணியை, அதாவது ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி ஈடுபட்டாங்கன்னா, இப்போ இதில் நடந்துச்சு பார்த்தீங்களா கல்கத்தாவில், இந்த மாதிரி இப்போ இது நோயாளிகளுக்கெல்லாம் வந்து நாங்கள் சிகிச்சை கொடுக்க மாட்டோம்னு சொல்லி இந்த ஆர்ஜி கேர் மருத்துவமனையில் வந்து ஒரு பெண் மருத்துவர் வந்து கொலை செய்யப்பட்டதுக்கு, அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி மருத்துவரை போராடுறதுக்காக இன்றைக்கி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இது ஒரு பக்கம் விவசாயிகள் அங்கே போராடிக்கிருக்காங்க, அதுக்கப்புறம் பரந்தூர் விமான நிலையம் அங்கே போராடிக்கிருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் அனைத்து தர மக்களும், பொதுமக்களை தவிர மீதி ஒவ்வொரு பிரிவு மக்களும் அங்கங்கே போராடிக்கிட்டே இருக்காங்க. இது போக நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, இது எல்லாத்துக்குமே தெரியுது. பெண்கள் வந்து தனியாக எங்கேயுமே போக முடியல. செயின் அரிப்பு, பாலியல் வன்கொடுமைகள் டெய்லி தினந்தோறும் அண்ணா பல்கலைக்கழகத்திலேருந்து இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, ரவுடிசம். அதுக்கப்புறம் திமுகவோட அராஜக கும்பல், அவங்க வந்து பார்த்திங்கன்னா மிரட்டுறது, உருட்டுறது, அவங்களுக்குள்ளே கட்சிக்குள்ளே அடிச்சுக்கிறது, இது ஒரு பக்கம். இந்த மாதிரி அதுக்கப்புறம் நிர்வாகத்திறன் இல்லாமல் பார்த்திங்கன்னா அரசு அதிகாரிகள்லாம் வந்து அவங்க லஞ்சம், எங்கே போனாலும் லஞ்சம், இந்த மாதிரி இருக்குது. இப்போ 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தமிழ்நாட்டில் எந்த ஒரு விதமான திட்டங்களும் கிடையாது. இலவசம், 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 சிலை திறக்கிறது, அப்பாவுக்கு கருணாநிதிக்கு சிலை திறக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது அங்கங்கே மணிமண்டபம் கட்டுறது, இது ஒன்று தான். இதில் வந்து இவருடைய ஆட்சியை வந்து அப்பான்னு என்னை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம முதல்வர் அவரே பெருமை பீத்திக்கிறாரு. இது போக பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் சாராய கடை. இது பார்த்திங்கன்னா நேற்றுக்கு வந்து சென்னையில் ஒரு கல்லூரி மாணவி ஃபுல் போதையில், அதிகமாக போதையில் பார்த்திங்கன்னா ஓவர் இதாகி இறந்து போச்சு, தண்ணி அடிச்சு. ஸோ இந்த அளவுக்கு தமிழ்நாட்டோட நிர்வாகம் வந்து இவ்வளோ ஒரு பட்டு மோசமாக இருக்குது. இதை திசை திருப்புறதுக்கு திமுக எடுத்த பல உத்திகளில் ஒன்று தான் வந்து குறிப்பாக அந்த அரசு ஊழியர்கள் ஜாக்டோஜியை வந்து தொடர்ந்து போராடுறதை திசை திருப்புறதுக்கு தான் வந்து இந்த நாடாளுமன்ற மறுசீரமைப்பு விவகாரம். இது யார் சொன்னாங்க இந்த மாதிரி தொகுதியோட எண்ணிக்கைகள் வந்து குறைக்கப்படும், டீலிமிட்டேஷன் கூட வந்து தொகுதிகள் எண்ணிக்கை குறைக்கப்படும். அதே மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அதன்படி வந்து மக்கள் தொகை குறைஞ்சிச்சுன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாடு உட்பட தென் மாவட்டங்கள், தென் மாநிலங்களில் எம்பிகளோட எண்ணிக்கை குறைக்கப்படும்னு யாரும் சொல்ல. இதை சொல்ல வேண்டிய ஆள் யார்? மத்திய அரசு சொல்லணும், உள்துறை அமைச்சகம் அமித்ஷா சொல்லணும். யாராவது ஒருத்தவங்க பேட்டி கொடுத்தா இதை வந்து சொல்லலாம். யாருமே இல்லாமல் அவர் முதல்வர் வந்து என்ன செய்கிறாரு, அவரே வந்து இந்த பிரச்சனையை கிளப்பி விடுறாரு. ஏன் அப்படின்னா இந்த மக்களுடைய இந்த போராட்டங்கள் இது எல்லாமே திசை திருப்பி விடுறது. ஒரு அனைத்து கட்சி கூட்டத்து வாங்க அப்படின்னு சொல்லி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ் நியூஸ் எல்லாத்துலேயும் ஓடும். சரி, இப்போ வந்து ஒரு டீலிமிட்டேஷன், இந்த தொகுதி மறுசீரமைப்பு செய்யணும் அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும்? முதல்ல சென்சஸ் எடுக்கணும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். கொரோனா காலத்தில் 2021 எடுக்க வேண்டியது அப்படியே போஸ்ட்போன் ஆகி இன்ன வரைக்கும் எடுக்கலை. அப்போ முதல்ல சென்சஸ் எடுக்க ஆரம்பிக்கணும். இந்த சென்சஸ் வந்து 10 வருஷத்துக்கு ஒரு முறை எடுக்கிறது. இப்போ அனௌன்ஸ் பண்ணாலே இதுக்கு வந்து 2 வருஷம் ஆகும். முதல்ல சென்சஸ் எடுத்து அதுக்கப்புறம் தொகுதிகளை பிரித்து அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் அந்த பாப்புலேஷன் மக்கள் தொகை அடிப்படையில் அந்த தொகுதிக்கு கூடுமா குறையுமா அப்படிங்கிறத சொல்லணும். அப்போ சென்சஸே எடுக்கலை, ஒன்றுமே இல்லாமல் இது வந்து அப்பட்டமாக தெரியுது. திமுக வந்து என்ன செய்யுது அப்படின்னா இந்த பிரச்சனையை கிளப்பி விடுது. சரி, இதுக்கு வந்து மத்திய அரசு என்ன செஞ்சிருச்சு, விளக்கம் கொடுத்துருச்சு. இந்த மாதிரி ஒரு எந்த விதமான எண்ணங்களுமே கிடையாது. எதிர்காலத்தில் இப்போ உள்ள 550லேருந்து 800 ஆக்க போகிறோம். அதனால் இருக்கிற இதில் வந்து கூடத்தான் செய்யும். தென் மாவட்டங்களுக்கு, தென் மாநிலங்களுக்கு ஒரு 10-15 கூட தான் ஆகுமே ஒழிய குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி அமித்ஷா முதற்கொண்டு மத்திய அரசு விளக்கம் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமும் எதுக்கு இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னா இது வந்து மக்களுடைய மடைமாற்றம் செய்கிறதுக்கான ஒரு இது. இப்போ திமுக அரசு வந்து மக்களுடைய மனநிலையை இந்த போராட்டங்கள், அரசு ஊழியர்கள் போராட்டத்திலேருந்து, அனைத்து போராட்டத்துங்களிலேருந்து, விலைவாசி உயர்வுலேருந்து, சட்ட ஒழுங்கு பிரச்சனையிலேருந்து, சாராய கடையிலேருந்து, இந்த திமுக காரங்களை அடிச்சுக்கிறதுலேருந்து, கொள்ளையடிக்கிறதுலேருந்து, லஞ்ச லாவண்யத்துலேருந்து மக்களுடைய மனநிலையை மாற்றுறதுக்கு அடுத்தவங்க செஞ்சிருக்கக்கூடிய ஒன்று என்னென்னா, சீமானுடைய இஷ்யூவை கையில் எடுத்து, சீமான் அந்த விஜயலட்சுமி 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கேஸை எடுத்து என்ன செய்யுது, எஃப்ஐஆர் போட்டு அதை சும்மா அப்படியே ஒரு இஷ்யூ ஆக்கி அந்த ஒரு சம்மானம் ஒட்டுற மாதிரி ஒட்டி அதை கிழிச்சு போட்டு அதை அப்படியே ஃப்ளேர் அப் ஆகி உடனே வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வாங்கன்னு சொல்லி சம்மன் பண்ணி, இது எல்லாமே வந்து என்னென்னா திமுக வந்து மக்களுடைய மனநிலையை மடைமாற்றம் செய்கிறதுக்கான ஒரு உத்தி தான். இதை முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். அவர் வந்து திமுக வந்து நாட்டு 2021 ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கடன் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் கோடியாக இருந்துச்சு, இன்றைக்கி 9 லட்சம் கோடி ஆயிடுச்சு. அவ்வளவு கொள்ளை கொள்ளை கொள்ளை. இது போக வந்து இந்திய திணிக்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு கபட நாடகம். அது வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து திமுக சொல்லியிருக்கணும். அதெல்லாம் ஏற்றுக்கிட்டாச்சு. இல்லந்தேர் கல்விங்கிறதெல்லாம் வந்து இதோட சாராம்சம் தான் அப்படின்னு சொல்லியாச்சு. எந்த ஒரு இடத்துலையும் இந்தி திணிக்கிறங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் இந்தியை திணிக்கிறாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி இப்போ திமுக அரசாங்கம் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நாட்டில் என்ன செய்யணுன்னே தெரியல. ஏதோ நமக்கு வந்து மக்கள் ஓட்டு போட்டாங்க, எதிர்க்கட்சிகள் சரியில்லை, எடப்பாடி சரியில்லை, அதிமுக சரியில்லை, அதுவே உடஞ்சி கிடக்கு அப்படிங்கிறனால ஜாக்பாட் அடித்த மாதிரி இன்றைக்கி வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்தாச்சு. இவங்களுக்கு வந்து எப்படி அவர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஆட்சி எப்படி நடத்தணுமே தெரில. அதோட நீட்சி தான் வந்து இந்த மாதிரி மடைமாற்றம் செய்கிறதுக்கு தான் வந்து அனைத்து கட்சி கூட்டம், சீமான் பிரச்சனை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இது தொகுதி சீரமைப்பு அப்படிங்கிறது, இந்திய திணிக்கிறங்கிறது, இது எல்லாமே இவர்கள் மக்களுடைய மனநிலையை திருப்புறதுக்கு ஊடகத்தை வந்து அப்படியே மடைமாற்றம் செய்கிறதுக்கு தான். இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கிறணும்.